Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களது விசுவாசமும் தேவ கிருபையும் இணையும் போது. ஆதார வசனம் நீதிமொழிகள் இருபத்தி மூணு பதினெட்டு. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. சங்கீதம் முப்பத்தி ரெண்டு பத்து. கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். விசுவாச வீரர்களே, எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் எட்டின்படி கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம். இந்த விசுவாசம் நம்முடையது, ஆனால் நாம் இதை உண்டாக்க முடியாது, உற்பத்தி செய்யவும் முடியாது. இந்த விசுவாசத்தை துவக்கினவர் இயேசு. எபிரேயர் பனிரெண்டு ஒன்று. இந்த விசுவாசத்தை முடிக்கிறவரும் அவரே. அதாவது முடிக்கிறது என்றால் நிறைவு செய்கிறவர், பூரணமாக்குறவர், பூரணப்படுத்துகிறவர், ஜீவ நம்பிக்கையாக கொடுப்பவர் என்பதாகும். எப்போது துவக்கினார் என்று முன் குறித்தாரோ அன்றே இந்த விதையை, நற்பொருளை, பரலோகத்தின் பொக்கிஷத்தை நமக்குள் வைத்து விட்டார். பெரிய ஆலமரம், அதனுடைய எங்கே துவக்கம்? சிறு விதை, அந்த விதைக்குள் இருக்கக்கூடிய ஜீவன். இந்த மாமிச சரீரம் வளர வளர வெவ்வேறு சூழ்நிலைகளை சந்திக்கிறது. எல்லா சூழ்நிலையிலும் இந்த விசுவாசம் வெளிப்பாடாக மாற, உறுதிப்பட, பெருக கர்த்தர் சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கிறார். ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட்ட வயது வேறு, விதம் வேறு. இயேசு எனக்கு வேண்டும், இந்த திரித்துவ தெய்வம் எனக்கு வேண்டும், என்னை உண்டாக்கினவர் இவரே, இவர்தான் என்னை உருவாக்க முடியும், இவர்தான் வழி, வேறு வழியே இல்லை என்று ஒரு காலகட்டத்தில் நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து, இயேசுவே என்னை உம்முடைய இரத்தத்தினால் ஒரு விசை கழுவி சுத்திகரியும் என்ற அறிக்கையும் வேண்டுதலையும் செய்த அன்றே, அப்பொழுதே பழைய பாவ வாழ்விலிருந்து விடுதலையானோம், புது சிருஷ்டியானோம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு, ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்பது பத்து. இவைகளை வாசித்து இதுதான் நமக்கு அந்த அடித்தளம், ஆணிவேர். ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்பது பத்து நமக்கு காண்பிக்கப்பட்ட வழி. இன்புட் நம்ம போட்டோம், அவுட்புட்டு ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு. பழையவைகள் ஒழிந்தன, எல்லாம் புதிதாயின. இந்த ஒழிந்தன வேண்டாதவைகள், புதிதாயின தேவையானவைகள். கிறிஸ்தவ வாழ்விற்கு இந்த இரண்டையும் காட்டிக்கொண்டே தேவ கட்டளை பிரமாணங்களை நடப்பதே கிறிஸ்தவ வாழ்வு. நாலு வீடு கட்டி உட்கார்ந்து சாப்பிடுவதற்கு அல்ல. எல் நமக்கு என்ன தேவையோ அத்தனையும் கொடுப்பார், தலை நிமிர்ந்து நடக்க வைப்பார். அதான் கிறிஸ்தவ வாழ்வு. ஆண்டவரோடு இசைந்த இணைந்த வாழ்வு. இதற்கு அச்சாணி நம்பிக்கை. இதுதான் இதன் உறுதிதான் விசுவாசம் என்பதாகும். தெய்வ குடும்பத்திற்குள் வந்துவிட்டோம், தேவ ராஜ்யத்திற்குள் வந்துவிட்டோம். ஆனால் இந்த உலகத்தில் தான் வாழ்கிறோம். ஆம், இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் நம்முடைய ராஜ்யம் தேவராஜ்யம், நம்முடைய ராஜா இயேசு ராஜா. இப்படி நம்மை நாமே பிரித்தெடுத்து கொண்டு நமது விண்ணக அடையாளத்தை காட்டிக்கொண்டே வாழ்வதற்கு உதவும் ரெண்டு உண்டு. ஒன்று விசுவாசம், இன்னொன்று தேவக்கிருபை.
கிருபை மாறுவதே இல்லைங்க. ஏனென்றால் அவர் மாறுவதில்லை, தேவன் மாறுவதில்லை, கர்த்தர் மாறுவதில்லை. ஏசாயா ஐம்பத்தி நாலு பத்து வாசித்துக் கொள்ளு. இப்போது நீங்களும் நானும் நீதிமான்கள். நீதி செய்து நற்கிரிகள் செய்து நாங்கள் நீதிமான்கள் ஆகவில்லை. எதையாவது செய்து அதன் அடிப்படையில் நாம் ஆகவில்லை. இயேசுவை விசுவாசித்து அவரது சிலுவைப்பாடு எனக்காக அந்த பரிசுத்த இரத்தம் என் பாவங்களை முற்றிலும் கழுவினது. இதற்கு நான் ஏதும் செய்யவில்லை. நான் அடைய வேண்டிய ஆக்கினை, சரீரத்தில் அடைய வேண்டிய ஆக்கினை இயேசு சரீரத்தில் ஏற்றுக்கொண்டார். பிரமாணத்தை, நியாய பிரமாணத்தை எனக்காக என் சார்பில் நிறைவேற்றி முடித்து விட்டார். ஒன்ஸ் ஃபார் ஆல். இதை விசுவாசிக்கிறோம், அறிக்கை செய்கிறோம். இதன் அடிப்படையில் ஆவிக்குரிய நம் வாழ்வு ஆரம்பமாகி வளர ஆரம்பிக்கிறது இயேசுவுக்குள். தேவன் நம்மை நீதிமான்களாக இப்பொழுது இயேசுவுக்குள் பார்க்கிறார். இயேசுவுக்குள் மட்டும்தான் அவர் பார்ப்பார். இந்த விசுவாசம்தான் ஜீவ நம்பிக்கை. ஜீவ விருட்சம் என்றால் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் இலை பச்சையாயிருக்கும், கனிகள் உண்டு. நம் விசுவாசம் இந்த ஜீவ விருட்சம் போல விழுந்து விழுந்து எழும்புவது அல்ல. சூழ்நிலைகள் சாதகமாக இருந்தால், அடையாளங்கள் கிடைத்தால் எழும்பி துள்ளி குதிப்பது. எல்லாம் மாறுதலையாக இருந்து ஒன்றுமே நடவாத போது அப்படியே அமுங்கி சுருண்டு ஒடுங்கிக் கொள்வது அல்ல. இந்த ஜீவ நம்பிக்கை உள்ளவருடைய அடையாளம், இவர்கள் தங்களை தாங்களே திடப்படுத்திக் கொள்வார்கள். அந்த நித்த நித்தம் பெறும் புது கிருபையை கொண்டு சூழ்நிலையை தைரியமாக சந்திப்பார்கள். இவர்கள் சந்திப்பதில்லை, தேவ கிருபை பலன் கொடுக்கும். சோர்வு, அவநம்பிக்கை, சந்தேகம் வராது என்று சொல்வதில்லை. வரும், எல்லாருக்கும் வரும். எப்பேற்பட்ட பரிசுத்தவான்களாக இருந்தாலும் வரும், எழும்பும். ஆனால் அதற்கு நாம் அடிமையாக முடியாது. நம்மளை மேற்கொள்ள விடாமல் கிருபையினாலே இவற்றை மேற்கொள்வார்கள். தாவீது தன் ஆத்மாவோடவே பேசுகிறான். அவனை பேசி ஆற்றி தேற்ற யாரும் இல்லை. நாம் தான் அழுது கொண்டிருக்கிறோம், என்னை தேற்ற ஒருவரும் இல்லையே. அப்பேற்பட்டவன் அவன் அழவில்லை, சங்கீதம் பாடினான். சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ஐந்து பதினொன்று, சங்கீதம் நாற்பத்தி மூணு ஐந்து வாசித்து பாருங்கள். தன் ஆத்மாவோடவே பேசுகிறான். திடன்கொள், பெலன்கொள், ஏன் சோர்ந்து போகிறாய், அவரை பார்த்து காத்திரு. தன் ஆத்மாவோட பேசுகிறான். அப்படித்தான் நாமும் பேச வேண்டும். இதுதான் வாழ்வு, இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, தான் பெற்ற அபிஷேகம் வார்த்தையை உயிரிலும் மேலாக பாவித்து அதை அடைந்தே தீர்வேன், ஜீவனுள்ளோர் தேசத்தில் நடப்பேன், உயர்வேன் என்று அறிக்கை செய்து என் மேன்மையை பெருகப்பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர் என்று அறிக்கை செய்கிறார். சங்கீதம் எழுபத்தொன்று இருபத்தி ஒன்று. அதே அறிக்கையை தான் நாமும் செய்ய வேண்டும். நம்மளை தேற்றுவார். நம்மளை தோற்று போவதற்காகவா நம்மளை அழைத்தார்? நம்ம பலவீனப்பட்டு நோய்வாய்ப்பட்டு தரித்திரம் அடைந்து சாகுவதற்காக நம்மளை அழைத்தார்? இல்லைங்க. இந்த சூழ்நிலையிலிருந்து நீங்கள் எழும்புவீர்கள். சாம்பலிலிருந்து உங்களை எழுப்புவார். நீங்கள் எழும்புவீர்கள். உங்கள் வாழ்வு மாறும்.
அதுதான் சத்தியம். ஆனால் அந்த சத்தியத்தை நீங்கள் சொல்ல வேண்டும் வாயில். நாம் ஏதும் செய்யாத எதுவும் நடக்காது. சங்கீதம் முழுவதும் இந்த ஜீவன் நம்பிக்கை விளங்கி பண்ணிக்கொண்டே இருக்கிறான் தாவீது. அதனால்தான் தாவீதை தொடாமல் எந்த போதகரும் தங்களுடைய சர்மனை முடிக்க முடியாது. நீதிமானாகி இவனை கிருபை சூழ்ந்து கொண்டது. எப்படி சூழ்ந்து கொண்டது உங்களுக்கு தெரியும், வாசித்து பாருங்கள். போன இடமெல்லாம் அவனுக்கு வெற்றி தான். ஆனாலும் காடுகளில் தான் அலைந்தான், குகைகளுக்குள்ள தான் இருந்தான், நாதியற்றுத்தான் இருந்தான். ஆனால் அவன் வெற்றி கண்டான். சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவானான். நாற்பது வருஷங்கள் அரசாண்டான். இஸ்ரவேலின் எல்லைகளை திடப்படுத்தினான், விரிவாக்கினான். அதற்காகத்தான் அவர் அழைத்தார். மக்களே, தேவ கிருபை ஆசீர்வாதத்தை இழுத்து வராது. நாம் பெறுகிறோமே தினம் தினம் இந்த கிருபை, இது போய் ஆசீர்வாதத்தை அப்படியே தர தர என்று இழுத்து கொண்டு வராது. நாளைக்கு கிடைப்பதை இன்றே இழுத்து வராது. நாளைக்கு கிடைப்பதை நாளை வரை பொறுத்திருந்து எதிர்பார்த்து சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு பெற்றுக்கொள்ளும் வல்லமையை கொடுக்கும். எது வடந்தாலும் அந்த நம்பிக்கை என்பது, அந்த கிருபை நம்மளை இரண்டு சேரும் பொழுது நம்மளுக்கு ஜீவ நம்பிக்கையை வெளிவர செய்கிறது. உங்களுக்குள் இந்த நம்பிக்கை ஜீவ நம்பிக்கையாக மாற்றி கிருபை கொண்டு தடைகளை மேற்கொண்டு பொறுமையோடு இருந்து பெற்றுக்கொள்வதைத்தான் வசனம் நீதிமொழிகள் நீதிமொழிகள் இருபத்தி மூணு பதினெட்டு சொல்லுகிறது. மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஐந்து ரெண்டு ஒன்று தாளந்துகள் பெற்றவர்கள் என்ன செய்தார் என்பதை நீங்கள் வாசித்திருப்பீர்கள், அறிவீர்கள். அப்படி பெற்ற துவக்கத்தின் நம்பிக்கையை கர்த்தர் எதை நோக்கி உங்களை நடத்துகிறார், நகர்த்துகிறார், இதுதான் தேவ சித்தம் என்பதை புரிந்து கொண்டு வசனத்தை கேட்டு கேட்டு சாட்சிகளை தியானித்து தியானித்து உறுதியோடு இருக்கும்போது சகலமும் உங்களை தேடி வரும். பொதுவாகவே கிறிஸ்தவர்களுக்கு அவருடைய சித்தம் உயர்ந்ததாம் உயர்ந்தது உயர்ந்தது என்று சொன்னாலே பங்களா, கார், சுகம், நல்ல குடும்பம், நல்ல பிள்ளைகள், அதோடு நிறுத்திக் கொள்கிறார்கள். இவர்களை புவர் சோல் என்றுதான் சொல்ல வேண்டும். அதுவல்ல, விண்ணகத்தினுடைய நம்பிக்கை, தேவ ராஜ்யத்தினுடைய அந்த உயிர் நாடி இவர்களுக்குள் இறங்கும். இது எல்லாம் கூட கொடுக்கக்கூடிய காரியமுங்க. இது வந்து சப்போர்ட் எல்லாம் கொடுப்பார். ஒரு பறவைக்கு கொடுத்திருப்பார் என்றால், ஒரு புல்லு பூவுக்கு ஒரு நிறத்தை கொடுத்திருப்பார் என்றால் உங்களுக்கு எனக்கும் கொடுக்க மாட்டாரா என்ன? எல்லாம் தேடி வருங்க. சாட்சி ஒன்று ரெண்டு சாட்சிகளை மட்டும் சொல்லுகிறேன். ரூத் எனக்கு பிடித்த புத்தகம். மாமியார் ரெண்டு பேருக்கும் தான் சொல்கிறார், ஒரு பாலுக்கும் சொல்கிறாள், இவளுக்கும் சொல்கிறாள். ஆனால் ரூத்தோ அந்த உள்ளே இருந்த நம்பிக்கையை ஜீவ நம்பிக்கையாக மாற்றினாள். கேட்டு கேட்டு சாட்சிகளைத்தான் கேட்டாள். அவள் பைபிள் வாசித்ததில்லை. இந்த தேவனை கேட்டு ருசித்தாள். எப்படியெல்லாம் விடுவித்து கொண்டு வந்திருக்கிறார், எப்படியெல்லாம் தம் மக்களுக்கு செய்கிறார், இன்று அவர்கள் மக்கள் எப்படி வைராக்கியமாக கேட்டு கேட்டுங்க இந்த தேவன் எனக்கு வேண்டும், இந்த மக்கள் வேண்டும், இந்த தேசம் என்று வேண்டும் என்று வந்தாள். அவளுக்கு இப்படி ஒரு வாழ்வு அமையும் என்று கேட்கவும் இல்லை, அவள் அதை தாடி செய்யவும் இல்லை. அவள் தன்னுடைய டிசையர்ஸ் எல்லாம் கீழே இறக்கி கொள்ளவில்லை. தேவன் வேண்டும், யெகோவா வேண்டும் என்றுதான் வந்தாள். அதனால்தான் அந்த யூத இனத்திலேயே அவளை டாப்ல வைத்தார்.
தாவீது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அவனை பெற்றோர்களை மறந்து விட்டார்கள், யாரும் இல்லை, ஆடு மேய்த்து கொண்டிருந்தவன். அவனுக்குள்ளிருந்த அந்த நம்பிக்கை, ஜீவ நம்பிக்கையை காட்டினான், சாட்சி சொன்னான், பொறுத்து கொண்டான், பிரமாணத்தைப்படி நடந்தான், கீழ்ப்படிந்தான், வெற்றி கண்டான். தானியேல், யோசேப்பு எல்லா சாட்சிகளும் திரும்ப திரும்ப சொல்லுவதுதான். அவர்களுக்கு உண்டான அந்த ஜீவ நம்பிக்கை அவர்கள் காட்டினார்கள். அதைத்தான் சொல்ல வருகிறேன். இவர்களுக்கு எல்லாருக்கும் கிருபை இருந்தது, அதே கிருபை தாங்க நமக்கு இருக்கிறது, மாற்றமே கிடையாது. அவர்கள் வெற்றி கண்டார்கள், ஏன் நாம் வெற்றி காண முடியவில்லை? தேவ கிருபை அதே கிருபை, அதே தேவன் தான், அதே தான், பாரபட்சம் இல்லை, பட்சபாதம் இல்லை, நீ மக்கு போ என்று சொல்லவில்லை. அவர் எவரையும் உருப்படியாக்க முடியும். அவரால் பிரபுக்களோடு ராஜாக்களோடு நம்மளை அமர வைத்தவர். நம்ம எங்கே கிடந்தோம்? குப்பையில் கிடந்தோம், புழுதியில் கிடந்தோம். ஏன் நம்மால் வெற்றி பெற முடியவில்லை? இந்த நம்பிக்கை ஜீவ நம்பிக்கையாக மாற்றி அந்த கிருபையோடு இணைப்பதில்லை நாம். ஏதாவது ஒன்று நடக்கும், இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களுக்கே நம் கண்ணீரை விடுகிறோம். உங்கள் நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது. உங்கள் நம்பிக்கை உங்களை வெட்கத்தில் கொண்டு போய் விடாது, சிகரத்தை தொடாமல் விடாது. அந்த சிகரம் என்ன? தேவன் உங்களை கொண்ட சித்தம். அது உயர்ந்த சித்தம், அது அடையாமல் விடாது. நீங்கள் நினைப்பதற்கு வேண்டிக் கொள்வதற்கு மேலாக கிடைக்கும். எபேசியர் மூணு இருபது. உலக பிரகார ஆசீர்வாதத்தை கணக்கு போடாதீர்கள். அது உங்களுக்கு அடிமை. அது உங்களுக்கு வந்து ஜீவன், உங்களுடைய வாழ்க்கை நடத்துவதற்கு அது வந்து நிற்கும். ஜீவன் நம்பிக்கை பலன் பெற பயனடைய கிருபை உதவி செய்கிறது. இப்ப சொல்லுங்கள், நீங்களே ஏதாவது செய்து பெறலாம் என்று நினைப்பது எவ்வளவு தவறானது. கிருபையும் விசுவாசம் ஒன்று சேர்ந்து ரட்சிப்பில் ஆரம்பித்தது. இறுதியில் பரம் கொண்டு சேர்க்கும் வரை இந்த கிருபையும் விசுவாசம், கிருபையும் விசுவாசம், கிருபையும் விசுவாசம் தொடர்ந்து கொண்டுதான் வரும். இந்த ரெண்டு நமக்கு கோலும் தடியும் போல. தொலைத்து விடாதீர்கள். அற்புதமான வாழ்வு தொலைந்து விடும். உங்கள் நம்பிக்கை ஜீவ நம்பிக்கையாக மாறி ஜீவ விருட்சம் போல உங்களை வாழ வைக்கும். இதற்கு ஜீவ தண்ணீராக ஆவியானவர் சகலத்தில் உதவி செய்கிறார். அவர் இல்லாமல் நம்மால் ஒன்று செய்ய இயலாது. மலையளவு கிருபை நீங்கள் பெற்றிருந்தாலும் விசுவாசம் உங்களுக்கு இல்லாவிட்டால் ஒன்று நடக்காது. ஆவியானவர் உங்களுக்குள்ளதான் இருக்கிறார், வார்த்தை உங்களுக்குள்ளதான் இருக்கிறது, கிருபையும் பெற்றிருக்கிறீர்கள். ஆனால் விசுவாசம் இல்லை என்றால் அது அச்சாணி, ஒன்று நடக்காது. விசுவாசத்தினால் சகலமும் கூடும், சகலமும் நடக்கும். மலையை பெயர்க்கத்தக்க விசுவாசம் இருந்தாலும் தேவ கிருபை இல்லாவிட்டால் ஏது ஒரு இன்ச்சு கூட நடக்காது. தேவ கிருபை என்பது அவராகவே உங்களை அழைத்திருக்க வேண்டும். அவராகவே உங்களை பிரித்தெடுத்து தன்னுடைய அன்பை, வல்லமையை, பிரியத்தை வைத்திருக்க வேண்டும். அவர் வைத்திருக்க வேண்டும். அவர் செலக்ட் பண்ணியிருக்க வேண்டும். ஊழியமா அவர் நம்ம கொடுத்திருக்க வேண்டும். அவர் கொடுத்திருந்தால் அவரே எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். அவர் ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போனால் அவரே பில் பே பண்ணுவார்.
அப்படித்தான் தினமும் வேத வசனங்களை ஆவியான வெளிச்சம் கொண்டு வாசித்து கேட்டு தியானித்து தியானித்து பெருக்குங்கள். ரோமர் பத்து பதினேழு. விசுவாசத்தை அறிக்கை செய்வதாலும் கிரியையினால் வெளி எப்படி கிரியையினால் வெளிப்படுத்துவது? அறிக்கை செய்வது ஒரு கிரியை, காத்திருப்பது ஒரு கிரியை. காத்திருக்கும் போது சந்தோஷமாக இருப்பது ஒரு கிருபை. காத்திருக்கும் போது நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை உருப்படியாக செய்து கொண்டு இருப்பது ஒரு கிரியை. இல்லாவிட்டால் அது செத்ததாகிவிடும். யாக்கோபு ரெண்டு இருபது. காலைதோறும் அவருடைய சமூகத்திலிருந்து கேட்டு கிருபையை பெற்றுக்கொள்ளுங்கள். அது வேஸ்ட் பண்ணிவிடாதீர்கள். தாழ்மை உள்ளவிடத்தில் கிருபை தங்கும், பெருகும். நாம் ஒன்றுமில்லை ஆண்டவரே, நான் கருவி, நீர் என்னை இயக்குகிறீர். நான் களிமண், நீர் குயவன். நீர் உமது விருப்பத்தின்படி உம்முடைய மன நிர்ணயத்தின்படி அடியானை வணைந்து கொள்ளும் என்று அவர் கையில் அவர் வணையும் வரை உயர்த்தும் வரை அடங்கி இருக்க வேண்டும். ஒன்று பேதுரு ஐந்து ஆறு. தாழ்மையாக இருக்க வேண்டும். நான் என்று நிமிர்த்தி கொள்ள நமக்கு ஒன்றுமே இல்லைங்க. இந்த களிமண் வழுக்கி கொண்டே போகக்கூடாது. இப்படி அமெரிக்கை நம்பிக்கையுமே நம்ம விளர்ந்து அமைதியாக உள்ளத்தில் வைராக்கியமாக, அந்த வைராக்கிய அனல் யாருக்கும் தெரியக்கூடாது. அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியணும், கர்த்தருக்கு தெரியும். கர்த்தரை விடாது பிடித்து கொண்டு நடவுங்கள். உங்களை எப்போவோ உங்களுக்காக ஒட்டகங்கள் பொக்கிஷங்களை ஏற்றுக்கொண்டு உங்கள் அட்ரஸ் தேடி பிரயாணப்பட்டு விட்டன. அதை ஒருவரும் தடுக்க முடியாது. உங்களுக்காக பார்வோனுக்கு சொப்பனத்தை கொடுத்து உங்களுக்கு ஞானத்தை கொடுத்து கர்த்தர் ஒரு நாளை ஆயத்தம் பண்ணிவிட்டார். அதே மாதிரி நடக்கோடு வேண்டும் என்று இல்லை, ஆனால் அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும். ஓர்பாலிடமிருந்து நம்பிக்கையின் சாரல், ரூத்திடமிருந்து ஜீவ நம்பிக்கை. ஓர்பால் நிகழ்ச்சியானால், ரூத்தோ சரித்திரமானால். அவள் நினைத்திருப்பாளா, ஒரு நாள் உலக மக்கள் வேதம் வாசிக்கும் போது போவாஸ் ரூத்திடம் ஓபேதை பெற்றான், ஓபேத் ஈசாயை பெற்றான், ஈசாய் ராஜாவாகிய தாவீதை பெற்றான் என்று படிப்பார்கள், அடிக்கோடு இடுவார்கள். தன் பெயரிலேயே ஒரு புத்தகம் எழும்பும், சேர்க்கப்படும் பைபிள் என்று நினைத்திருப்பாளா? இல்லையே. யெகோவா தேவன் வேண்டும், அவ்வளவுதான். அதே தான் நமக்கும். ஆனால் எல்லாம் நடந்தது. அப்படி உங்களது நம்பிக்கை ஜீவ நம்பிக்கையாக மாற்றி நீங்கள் காட்டுங்கள். உங்கள் வாழ்வு சரித்திரமாகும். நீங்கள் உயர்ந்தது, வாழ்ந்தது, பூரணமாகி நிறைவு பெற்றதை சரித்திரமாக்குங்கள். உங்கள் பிள்ளைகள் அவர்கள் பிள்ளைகளுக்கு தங்கள் சந்ததிக்கு உங்களை விசுவாசத்தின் மேன்மையை சொல்லுவார்கள். நீங்கள் சரித்திரமாவீர்கள். உங்கள் குடும்பத்தில், உங்கள் அண்டை அயலாருக்கும், நம் உங்களுடைய நட்புகளுக்கு, உங்களுடைய சபையில் இதை காட்டிலும் வேறு என்ன மேன்மை வேண்டும்? ஜெபிக்கலாம். தகப்பனே, விசுவாச கிருபையும் கொடுத்து உலகத்தை கலக்குங்கள் என்று எங்களை நம்பி கொடுத்துள்ளீர். நாங்கள் உமக்கு மகிமையின் கிரீடமாக இருக்க விரும்புகிறோம். கலக்குவோம், கலங்கி நிற்க மாட்டோம். உமது கிருபை போதுமானது. ஆவியான சகலத்தில் உதவி செய்வார், உயர்த்துவார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு எனக்குள்ளே இருக்கும் அக்கினியாயிருக்கும் இந்த நம்பிக்கையை எந்த தண்ணீரும் அவித்து போட விடமாட்டேன், முடியாது. ஆமேன். ஹல்லேலூயா.